வணக்கம். ஆன்மீகத்தை விரும்பக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய Arivom Aanmeegam YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். போன வீடியோவில் வராகியம்மன் சிலை வழிபாடு குறித்து சொல்லியிருந்தோம். அதில் ஃபோட்டோ வைத்து வழிபடுறதுனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த ஃபோட்டோவிலேயே உங்களுக்கு இரண்டு வகையான ஃபோட்டோக்கள் நம்மளுக்கு கிடைக்கிது. என்ன அப்படின்னா, ஒன்று இந்த மாதிரி பொதுவான ஒரு படம். இது வந்து ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் வரைஞ்சிருப்பாங்க. இது வரையப்பட்ட படம், பொதுவான ஒரு படம். இதுபோல் இந்த படம் பார்த்திங்கன்னா, இது நம்முடைய கோயிலில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் உள்ள வராகி அம்மனுடைய படம். இதுபோல் நீங்கள் எந்த வராகி அம்மன் கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலில் ஒரு மூலஸ்தான படம் வச்சு கொடுப்பாங்க. அதுபோல் இரண்டு படங்கள் நமக்கு கிடைக்கும். ஒன்று மூலஸ்தானத்தில் டைரெக்டாக ஃபோட்டோ எடுக்கிற இந்த படம், இது ஆர்டிஸ்டால் வரையப்பட்டு பிரிண்ட் போடப்பட்ட படம். இந்த மாதிரி இரண்டு படங்கள் நமக்கு கிடைக்கும். இதில் எது நமக்கு ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம். இப்பொழுது இந்த படங்கள் நம்ம எதுக்கு பூஜை ரூமில் வச்சு பயன்படுத்துகிறோன்னா, நமக்கு அந்த இறைவனை, அந்த தெய்வத்தை ஞாபகப்படுத்துறதுக்கு மட்டும்தானே வழியே, நாம் இந்த ஃபோட்டோ வச்சுட்டதுனால அந்த சாமி வந்து நம்ம கூட உக்காந்துட்டுன்னு ஒரு அர்த்தமும் இல்லை. அது ஒரு மூட நம்பிக்கை. இந்த ஃபோட்டோவை தூக்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் வச்சுட்டு வராகி வந்துட்டா அப்படின்னு சொல்கிறது ஒரு அறியாமை. ஏன்னா இந்த ஃபோட்டோ, இந்த சித்திர படங்களுக்கும் பிராண பிரதிஷ்டை சொல்லப்பட்டிருக்கு. அதை செய்தால் மட்டுமே இதுங்களுக்கும் நாம் வழிபடக்கூடிய ஒரு தன்மை உண்டாகும். அது இல்லாத பட்சத்தில் இந்த படங்களுக்கு எந்தவித உயிர்ப்பும் கிடையாது. இதை வைத்து வழிபடுவதனால் நம்மளுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. அதனால் இந்த படத்தை வைத்து நாம் வழிபடும் பொழுது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னா என்னென்னா, இதை நாம் மனதில் நிறுத்தி இந்த உருவத்தை வராகி அம்பாளுடைய தியான ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சங்கு, சக்கரம், உலக்கை, கலப்பை, இதில் பாசாங்குஷம், அபயம், வரதம் இருக்கும். இந்த உருவத்தை நாம் தியானம் செய்து வழிபடும் பொழுது மட்டும்தான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும். அதே இப்போ நம்ம எந்த ஒரு வராகியம்மன் கோயிலுக்கு போனாலும் அங்கே இருக்கிற மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த படத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணும்பொழுது இந்த உருவத்தை பார்த்த உடனேயே உங்களுக்கு உங்களுடைய என்ன மன அலைகள் எங்கே வரும், நேராக அந்த சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்பாள்கிட்ட வந்துடும்.
இப்போ இந்த பொதுவான படத்தை வழிபடும் பொழுது உங்களுடைய மனம் எங்கே போகும், எங்கே போகும்னே சொல்ல முடியாது. அது எங்கே வேணால் அலைப்பாயும். ஆனால் இந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய மூலஸ்தான படத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய மனமானது இங்கே மூலஸ்தானத்தில் இருக்கிற வராகி அம்பாள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதனால் உங்களுக்கும் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் இடையே ஒரு தொடர்பு ஏற்படும் அதன் மூலம். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கோயிலில் இந்த வராகி அம்மனுடைய இந்த மூலஸ்தான ஃபோட்டோவை நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு எதுக்கு பூ போட்டு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணாலும் கூட இதையே நீங்கள் சுவாமின்னு வழிபடாமல் இதுக்கு முன்னாடி விளக்கு வைத்து, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோவில் நீங்கள் போய் பாருங்கள், விளக்கில் ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுற முறை சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு வச்சு அந்த விளக்கில் அம்பாள் இருக்கிறதா பாவித்து தான் வழிபடணும். நேரடியாக இந்த ஃபோட்டோவே அம்பாளை நினச்சி வழிபட்டோம்னா நம்மளுக்கு அவ்வளோவா பலன் கிடைக்காது. வராகி அம்மன் உங்களுடைய இடத்துல வந்து எழுந்தருளணும் அப்படின்னா எழுந்தருள்றதுக்கு அம்மாவுக்கு ஏதாவது ஒரு ஸ்தானம் கொடுக்கணும். என்ன ஸ்தானம்? அதுக்கு ஒரு விளக்கு வைக்கணும். அந்த விளக்கில் இருக்கிற தீபத்தில் அம்மா எழுந்தருளி உங்களுக்கு அருள் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா கலசம் வைக்க தெரிஞ்சவங்க நூல் சுற்றி ஒரு குடத்தில் நூல் சுற்றி தேங்காய் வச்சு தண்ணி ஊற்றி மாயிலை வச்சு கலசம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலசம் வைத்து அந்த கலசத்தில் வராகி அம்மன் இருக்கிறதா நினச்சி நீங்கள் வழிபாடு செய்தாலும் அதில் அம்மா எழுந்தருளி உங்களுக்கு அருள் கொடுப்பாங்க. டைரெக்டாக இந்த ஃபோட்டோவே அம்பாள் அப்படின்னு வழிபடும் பொழுது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம்னு இல்லை, ரொம்பவே பலன் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் உருவப்படங்கள் நமக்கு தெய்வத்தை ஞாபகப்படுத்துவதற்கு மட்டுமே தவிர இந்த உருவத்தில் வந்து தெய்வம் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு அருள் கொடுக்குங்கிறது ஒரு உங்களுடைய மூட நம்பிக்கை தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுபோல் வீட்டில் நம்ம பூஜை ரூமில் அதிகப்படியான படங்கள், எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே கிடைக்கிற படங்களெல்லாம் வாங்கிட்டு வந்து சில பேர் நூற்றுக்கணக்கான படங்களை வச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு கிடப்பாங்க. அது மாதிரிலாம் செய்யும் பொழுது உங்களுக்கு மனக்குழப்பம் வரும். உங்கள் வீட்டில் ஒரு 25 ஃபோட்டோ வச்சுருக்கீங்கன்னா அந்த 25 ஃபோட்டோவில் ஒரு 2 ஃபோட்டோவுக்கு பூ போடலைன்னா உங்களுக்கு மனசு உறுத்தும். ஐயோ இந்த சாமிக்கு பூ போடாமல் விட்டுட்டோமே, அது கோச்சுக்குமா அப்படின்னு உங்களுக்கு மனசு உறுத்த ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த 25 படத்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டியிருக்கும். 25 படத்துக்கு பூ போடணும், 25 படத்துக்கும் நீங்கள் தூபம் தீபம் நைவேத்தியம் பண்ணணும்னா முடியுமா? முடியாது. எல்லா சாமிக்கும் நைவேத்தியம் பண்ண முடியுமா? ஒரே ஒரு படையலை போட்டு வச்சுக்கிட்டு எல்லாரும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபடும் பொழுது நம்மளால் அதை நல்லா கவனிச்சிக்க முடியும். அதனால் நமக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வத்தை வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் மனசுக்கு ரொம்ப பிடிக்குதோ அந்த தெய்வங்களுடைய படத்தை மட்டும் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா போதுமானது. ஒரு விநாயகர் வழிபடணும்னா சதுர்த்தியில் வழிபடுங்க, முருகப்பெருமானை வழிபடணும்னா சஷ்டியில் வழிபடுங்க, வராகியம்மனை வழிபடணும்னா பஞ்சமியில் வழிபடுங்க.
இந்த மாதிரி எந்தெந்த நாட்கள் எந்தெந்த தெய்வங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கோ அந்தந்த நாட்களில் வழிபடும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் எல்லா ஃபோட்டோவையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரே நேரத்தில் எல்லாத்துக்கும் உங்களால் பூஜை கொடுக்க முடியுமான்னா முடியாது. எல்லா சாமியும் ஒரே நேரத்தில் உங்களால் நினைக்க முடியாது. எல்லா சாமிக்கும் ஒரே நேரத்தில் சோஸ்திரம் பாட முடியாது. அதனால் இருக்கிற மூலஸ்தானத்தில் இருக்கிற அம்மன் பிடிச்சிருக்கோ அதனுடைய வடிவத்தை வாங்கி வைத்து வீட்டிலே வழிபட்டு நன்மை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.